துவங்கி வைக்குமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
கழகத்தின் சொத்து.
ஒன்றிய கழக செயலாளர் மாமா சண்முகவேல் அவர்களை கார்த்தியண்ண நகர செயலாளர்
ராஜகுமார்.
வேண்டாப்பா. கபாடி போட்டி. இந்த போட்டியினை நம்முடைய கலைஞர் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு நம்முடைய தமிழகத்துடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கேஆர்பி அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த முதல் ஆட்டத்தினை திருப்பத்தூர் தொகுதியினுடைய நீங்கள் எல்லாம் உங்களுடைய வீட்டு பிள்ளையாக நேசிக்கக்கூடிய இந்த தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர், இளைஞர்களும் குழந்தைகளும் இந்த ஆட்டத்தினை துவங்கி வைக்கின்றார்கள்.
கபடி போட்டியை
ராசா மகராசா எங்க மகராசா, ஏழை எளியோர்க்கும் எல்லாருக்கும்.
பாக்குறாங்க. இந்த டேஷ் போறது தங்க நாணயம், ஒரு பவுன் உள்ள தங்க நாணயம், ஒரு பவுன் உள்ள தங்க நாணயம். ஆட்டத்தை துவங்கும் பொழுது இறுதிப் போட்டிக்கு வழங்கப்படும். எந்த அணி
கபடி போட்டி துவங்கிவிட்டது. முதலில் போட்டி ஆடுகின்ற அணிகள் சண்டிகர். பார்ப்போம் ஜெயிக்க போவது VMP CR Haryana. Please be ready. அடுத்து லீக் போட்டி ஆடப்போகின்ற அணிகள் Northern Railway Delhi versus CR Haryana. Please be ready.
ஒரு ஸ்கோர் மறையுது பாருங்க. எல்இடி ஸ்கிரீன்ல கீழே ஸ்கோர் தெரியுது கொஞ்சம். எல்இடி ஸ்கிரீன்ல வெளியே ரெண்டு ஸ்கிரீன் ஓடிக்கிட்டு இருக்கு.
4க்கு 4 ஜெயிக்க போவது யார்? சண்டிகரா விஎம்பி சென்னையா? பார்ப்போம். ஸ்கோர் 4க்கு 4 சமப்புள்ளிகள். அற்புதமான சண்டிகர் முன்னிலை.
சார், உண்மையை சொல்லி ஆகணும். இது வந்து இந்தியாவில் இவ்வளவு அணிகள் வந்ததே கிடையாது. எந்த ஊர்லையுமே கிடையாது. 26 அணிகள் வந்திருக்கிறார்கள். 26 அணிகள் நார்த்தன் அணி வந்திருக்கிறார்கள். ரசிகர் மக்களே, இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் அணிகள்.
26 அணிகளும்.
இது நான் பெருமைக்கு சொல்லல, நான் இந்தியா பூரா போயிட்டு இருக்கிறேன். இது மாதிரி இந்த மாதிரி அணி வந்ததே கிடையாது. 10 அணி, 12 அணி, 16 அணி கூடுவாங்க. ஆனால் திருப்பத்தூரில் 26 அணிகள் வைத்திருக்கிறார்கள். ரசிகர் மக்களே, பார்க்க வேண்டிய போட்டி, அற்புதமான போட்டி வைத்து 5 சண்டிகர், 4 VMB Chennai. The next match Aligarh first call Northern Railway Delhi.
Do or die, third raid.
Do or die. ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், அந்த புள்ளிகளை கொடுக்க வேண்டும்.
வெற்றி பெறும் அணிக்கு நம்முடைய தொகுதியுடைய செல்லப்பிள்ளை, தமிழகத்தினுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் KRPR அவர்கள் 5000 ரூபாயை அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள்.
சார், தெரிந்து கொள்கிறோம். எந்த ஊருமே கிடையாது. லீக் போட்டிக்கு பணம் கொடுப்பது இங்கதான். பரிசு முறை பணமாக கொடுப்பது இந்த ஒரே ஊர் தான். லீக் போட்டியில் நடைபெறும் அணிகள்.
Team players, team players.